ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாமான்னு சொல்லி எல்லாரும் கேட்க, இங்கே முத்துவே இன்னும் வரல, அவன் எப்போ வருவான்னு தெரியலேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க, அவன் எங்கே எந்த தரையில் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கானோன்னு சொல்லி விஜய் அவமானப்படுத்த, இதை கேட்ட இங்கே மீனாவுக்கு கோவம் வருது. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன மீனா உண்மைதானே சொல்கிறாங்க, இதுக்கு ஏன் கோவப்படுறீங்கன்னு சொல்லி ரோஹிணி கேட்க, அவர் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாருங்க, அதுவும் பாட்டி விஷயத்துல கண்டிப்பாக அவர் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டார், நீங்கள் வேணா பாருங்க அவர் இப்போ வந்துருவாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அடிக்கிற ஃபோனையே அவர் அட்டன் பண்ணாதப்போ அவர் எப்படிங்க வருவார், இந்த நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு புரியலை நீங்கள் ரோஹிணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே தான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை இங்கே பாட்டிக்கு கொடுத்துட்டு, பாட்டி அவங்க கிஃப்ட்டு எனக்கு தானே கிடைக்கும், நான் தானே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜயா வேற டிவி வாங்கி வச்சிருக்காங்க, அதுவும் பழைய டிவி தான். இங்கே அதே போல் ஸ்ருதியோட அம்மா வந்திருக்காங்க, அடுத்து ஸ்ருதி வேற கொடுக்கணும். இங்கே எப்படி மனோஜ் கேட்டுட்டு இருக்க நேரத்தில் வாசல்ல வந்து முத்து நிற்கிறாங்க. முத்து நின்ன கையோடையே இங்கே நின்றுட்டு இருக்க மனோஜுக்கு ஒன்றும் புரியலை. கண்டிப்பாக அந்த கிஃப்ட்டு உனக்கு கிடைக்க போகிறதில்லடா மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை கேட்டதுமே மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்படி நீ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க, நீ என்னத்தை பாட்டிக்கு கொடுத்து அசத்த போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு இங்கே விஜயா பார்க்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க. நான் பெரிய கிஃப்ட்டை பாட்டியே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு கிஃப்ட்டை தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியே இது வரைக்கும் மறக்கவே முடியாத அளவுக்கான ஒரு கிஃப்ட்டை தான் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயாவுலேருந்து அங்கே நிற்கிற சுதா வரைக்குமே ஆச்சரியத்தோட பார்க்க அண்ணாமலை கேட்குறாங்க, ஏன்டா இவ்வளோ நேரம் ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு அவனுக்கு இவ்வளோ நேரம், ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா ஃபங்க்ஷனே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, பாட்டி என்னை விட்டுட்டுலாம் ஃபங்க்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன்லப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இங்க பாட்டி சொல்றாங்க, வா முத்து உள்ள நேரம் ஆகுது, க கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. என்ன பாட்டி அவன் வந்த உடனே கேக் கட் பண்ணலான்னு சொல்றீங்க, அவன் ஏதோ கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான்னு சொல்றான்ல, முதல்ல அந்த கிஃப்ட்டை கொடுக்க சொல்லுங்க, அது என்னன்னு நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்ல, இங்கே உடனே முத்துவை பார்க்குறாங்க பாட்டியும். பாட்டி உங்களுக்கு இந்த கிஃப்டை வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே வாசலுக்கு வெளியில் நிற்கிற எங்கள் பாட்டியோட ரெண்டு தோழிகளையும் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே ரெண்டு பேரையும் பார்த்த அதிர்ச்சியில் அப்படியே இங்கே பாட்டி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாட்டியோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்துட்டு இவங்களை ஏற்கனவே வந்து அண்ணாமலைக்கும் தெரியும், அண்ணாமலை நிறைய தடவை அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணாமலைகிட்ட முழுக்க முழுக்க இவங்களை பற்றின கதைகளை தான் பாட்டியும் சொல்லியிருக்காங்க. அதோடு இங்கே முத்தும் கூட பாட்டி வீட்டில் வளர்ந்தப்போ இவங்களை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஏக்கம் என்னன்னா, இவங்களை வாழ்க்கையில் ஒரு நாளாவது என்னைக்காவது மீட் பண்ணிடணும் அப்படின்னு பாட்டியோட எண்ணம் இருந்திருக்கு. அந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட முத்து தான் இப்படி பாட்டிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறதா நினச்சிட்டு இங்கே இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து நிற்க, இதை பார்த்து பாட்டி அதிர்ந்து போய் அவங்கள ஓடி போய் கட்டிப்பிடிச்சு கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இங்கே விஜயாவுலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. யாரு என்னன்னே புரியாமல் விழிச்சிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே கூட்டிகிட்டு வந்து பாட்டி எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தோழிகள் தான், சின்ன வயசுலேருந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் விளையாடுவோம், எங்கே போனாலும் ஒன்றா தான் இருப்போன்ற மாதிரி எல்லா கதைகளையும் சொல்ல, இங்கே வந்திருக்க கே ஆர் விஜயம் வடிக்கரசி ரெண்டு பேருமே இங்கே பாட்டியோட பக்கத்தில் நின்றுட்டு உனக்கு எண்பது வயசு ஆன மாதிரியே தெரியல, வர வர இளமை கூடிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் இதுக்கு என் மூத்த பேத்தி தான் காரணம், அவள் தான் எனக்கு இப்போது மேக்கப்லாம் பண்ணிவிட்டான்னு சொல்ல, ஓ அப்படியாம்மா, அப்போ எங்களுக்கும் நீ மேக்கப்லாம் போட்டு விடுறியான்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக போட்டு விடுறேன் பாட்டி அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரின்னு கேக் கட் பண்ணலான்னு கேக் கட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து உடனே அதுக்கப்புறம் மனோஜ் கேட்குறாங்க, பாட்டி இப்போனாலும் சொல்லுங்க உங்களோட பரிசு யாருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க நாங்களும் அவ்வளோ இருக்கோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இந்த பரிசு நமக்கு தான் கிடைக்கும்னு விஜயா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம டிவி கொடுத்துருக்கோம், அவன் என்ன கிஃப்டை கொண்டு வந்தான், அவன் ரெண்டு தோழிகள் அதுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கான், இதில் என்ன இருக்க போகுதுன்னு தான் எங்கள் விஜயா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் எங்கள் பாட்டி சொல்கிறது, எனக்கு நான் மனசுக்கு யார் பிடிச்ச மாதிரியான கிஃப்ட் கொடுக்குறாங்கோ அவங்களுக்கு தான் நான் கிஃப்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன், அப்படி தானே விஜயா அப்படின்னு கேட்க, ஆமாம் அத்தை நீங்கள் அதை தானே சொன்னீங்கன்னு எங்கள் விஜயாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாட்டி உடனே சொல்கிறாங்க விஜயா கிட்ட, நான் என்ன சொன்னேன், எல்லாருடைய கிஃப்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாருமே நல்லா தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆனால் என்ன அவங்கவங்க ஒரு கிஃப்டை என்கிட்டேருந்து எதிர்பார்த்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது, எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சதுன்னு பார்த்தா அது முத்து மட்டும்தான். முத்து மட்டும்தான் என் மனசில் என்ன இருக்குது, என்ன ஏக்கம் இருக்குது, அந்த ஏக்கத்தை எப்படி தீர்த்து வைக்கலாம், இந்த வாழ்நாளில் அந்த ஏக்கத்தோடு நான் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு நினச்சேன் என் முத்து எனக்காக இப்போ இவங்க ரெண்டு பேரையும் அலைஞ்சு திரிஞ்சு கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கப்போ என் முத்து எனக்காக பண்ணின விஷயத்துக்காக அவனுக்கு தான் நான் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்ல, இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவோட அம்மா சந்திரா சீதான்னு எல்லாரும் சந்தோஷத்துல இருக்க சுதா பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே ஸ்ருதியும் ரவியும் முகம் வாடி போனாலும் இன்னொரு பக்கம் எங்கள் பாட்டி சந்தோஷமா இருக்காங்க. அது வரைக்கும் நிம்மதினு அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் மனோஜுக்கும் ரோஹிணிக்கு தான் முகமே சரியில்லை. விஜயாவும் முறைச்சபடி நிற்க, விஜயா என்னைய உன்ன மாதிரியே நினச்சிட்டல, இந்த வீட்டில் எல்லா பசங்களும் எனக்கு ஒரே மாதிரி தான், மூணு பேத்தி மூணு பேருன்னு மூணு எல்லாருமே எனக்கு ஒரே மாதிரி தான், அவங்கள என்றைக்குமே நான் குறைச்சி எடை போடவே மாட்டேன். இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள வசதி வத்தி பேசுறதுனால என்ன ஆக போகுது, இங்கே முத்து தான் எனக்கு பிடிச்சதை செய்வான்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அவன் நல்லாவே செஞ்சு அவனுக்கு நான் அந்த கிஃப்டை கொடுத்தாலும் நீ என்ன பேசுவன்றதும் எனக்கு தெரியும், அதனால தான் மூணு பேருக்குமே சேர்த்து தான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, இதை கேட்ட மனோஜ் அப்படியான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன கிஃப்ட் பாட்டின்னு சொல்ல, ஃபங்க்ஷன் முடியட்டும்டா, முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த க கிஃப்ட்டை நான் ஊருக்கு போகிறப்ப உங்கள் மூணு பேருக்கும் கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நிற்கிற வந்துட்டு பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்ம எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நம்ம மூணு பேருமே மீட் பண்ணியிருக்கோம், அதனால நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரின்ட்டு எல்லாரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியும் தனித்தனியாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்க, இதை பார்த்தா முத்து மீனான்னு எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது இதை பாட்டி ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டா அவங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறமும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்கல்ல மீனான்னு சொல்ல, நீங்க சொல்றதும் சரிதாங்க, முதல்ல அதை செய்வோம். அப்படி இல்லைன்னா இங்க வந்து ஸ்ருதி தான் மொபைல் ஃபோன்லாம் கொடுக்குறாங்களா, மொபைல் ஃபோன்ல கூட இந்த போட்டோவை எடுத்து கொடுத்துடுவோம், பாட்டி அங்க போனா அதை பார்த்துட்டே இருப்பாங்கல்லன்னு சொல்ல, எல்லாமே பண்ணுவோம் மீனா, பாட்டிக்காக தானே, பாட்டிக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ரூம்குள்ள போற முத்து பின்னாடியே போறாங்க மீனாவும். உள்ள போற மீனா இங்க முத்துவை போய் இருக்க கட்டி பிடிச்சிட்டு கண் கலங்க, என்னாச்சு மீனா, இந்த ஃபங்க்ஷன்ல யாரும் உன்னை ஏதாவது சொன்னாங்களான்னு சொல்லி கேட்க, நிச்சயமா அங்க ஸ்ருதியோட அம்மா தான் உன்னை ஏதாவது சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப கோவப்படுறாங்க. என்னங்க என்ன நான் அழுதாலே யாராவது என்னை திட்டினாங்கன்னு தான் அர்த்தமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை காணும்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணி சொல்லியிருக்கலாம் இல்லைங்க அப்படின்னு எங்கள் மீனா கேட்க, இல்லை மீனா, அவங்கள தேடி அலைஞ்சிட்டு இருந்ததில் என்னால் ஃபோனை கூட அட்டன் பண்ண முடியல, என்ன பயம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மீனாவோட கன்னத்தை பிடிச்சிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க இங்கே எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் எனக்கு ஒரு பயம் வந்துடுச்சுன்னு சொல்ல, இல்லை மீனா எனக்கு தெரியாதா மீனா, பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு நான் எப்படி இருப்பேன்னு நான் உனக்கு தெரியாதா, இனிமே எப்போதுமே அதை நான் கையால் தொடக்கூட மாட்டேன், வேணா எப்பயாவது சாப்பிட்டுக்கலாம், ஆனால் அதுக்காக எல்லா நேரமும் அதே நான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவேன்னு நினைக்காத மீனா நீயும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் அப்படி நினைக்கலைங்க, ஆனால் எனக்கு ஒரு சின்ன பயம்தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எங்கள் முத்துவும் சரி மீனா கண்ணை தொடச்சிக்கோ, பாட்டி எதுவும் நினச்சிப்பாங்கன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வெளியில வராங்க. வெளியில வந்து இங்கே மூணு பேர், அதாவது அந்த மூணு பாட்டி காலையும் விழுந்து இங்கே எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்க, கூடவே முத்து மீனா ரெண்டு பேரும் போய் கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்ப தூக்குற எங்க வடிவுக்கரசி, என்னம்மா ஃபங்க்ஷன் அதுவுமா நல்ல நகை ஏதாவது எடுத்து போட்டிருக்கலாம்ல, எதுக்கு இது கழுத்துக்கு ஒத்துக்காத கவரிங் நகையெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட பாட்டி ரொம்ப ஆச்சரியத்தோட அவங்கள பார்க்க இங்கே சுதா சொல்றாங்க, நானும் வந்ததப்போ இதை தானங்க சொன்னேன், என் மேலே மட்டும் எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டீங்க, இப்போ அவங்க உங்க ஃப்ரெண்டுன்றதுனால அமைதியா இருக்கீங்களா, இல்லை நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு நினச்சி யோசிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எங்கள் பாட்டி அமைதியா இருக்க, என்னாச்சு நாச்சியா அப்படின்னு வடிவுக்கரசி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே பாட்டி சொல்கிறாங்க, இல்லை வந்ததும் இவங்களும் அதே தான் சொன்னாங்க, அப்போது கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு, இதெல்லாம் பவுனு நகை தான், நான் தானே இவளுக்கு போட்டு விட்டேன், எனக்கு தெரியாதான்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே அதுக்கு சந்திராவும், ஆமாங்க இது எல்லாமே பவுனு தான், என்னால் முடிஞ்சதை தானே என் பொண்ணுக்கும் செஞ்சுருக்கேன், அப்படி இருக்க போய் இதெல்லாம் பவுன் இல்லாமல் வேற என்னவாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜயாவுக்கும் மனோஜுக்கும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருக்கு. உடனே நாச்சியா வந்து இங்க வடிவுக்கரசியை பாக்குறாங்க, நீ சொல்றது உண்மைதானா, இல்லை எனக்கு சரியா தெரியலையா, நான் பவுனு தானே போட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே பாட்டி வந்து மீனாவை கேட்க, என்ன மீனா இதெல்லாம், இவங்க சொல்றப்ப கூட நான் நம்பல, ஆனா இவளே சொல்றப்போ என்னால நம்பாம இருக்க முடியல, எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம், அப்படி இருக்கப்போ இவன் என்கிட்ட பொய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவ பார்த்ததும் சில பொருளை அப்படியே கண்டுபிடிச்சிருவா, இப்ப கூட அதை தானே சொல்லியிருக்கா, எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு மீனா, உண்மையிலே இது பவுனா இல்ல கவரிங்கா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க மீனாவும் முத்தும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க, ஃபங்க்ஷன் தான் நல்லபடியா முடிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி கேட்டான்னு அப்படின்னு முத்துவுக்கும் தோணுது.
அதுக்குள்ள இங்க விஜயா முந்திக்கிறாங்க. அதானே வந்ததும் சம்மந்தியம்மா கேட்டாங்க, இவளும் வாயை மூடிட்டு அமைதியாவே நின்றுட்டு இருந்தா. இப்ப இவங்களும் சொல்லும் போது தானே தெரியுது இதை கவரிங்கன்னு. எங்கடி பவுன் எங்க? என்கிட்ட கலட்டி கொடுத்த போதே நீ கவரிங் நகை தான் கலட்டி கொடுத்தியா? அந்த தைரியத்துல தான் இருந்துகிட்டு இருந்தியா? இல்ல எங்க மேல பழி போடலான்றதுக்காக நகையை கலட்டி கொடுத்தியா? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒருவேளை உங்க வீட்டு குடும்ப சூழ்நிலையை நினைச்சுக்கிட்டு பவுனெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு கவரிங்கா மாத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கியோ? அப்போ உன்னோட நகையில தான் இப்போ உன் குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கான்ற மாதிரி ரொம்ப மோசமா பேச இதை கேட்டுட்டு இருந்த மனோஜ், அப்பாடா அம்மா எப்படியாவது நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசி நம்மள இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்தி விட்டுருவாங்க, நம்ம எதுவுமே தெரியாம அமைதியா இருந்துட்டு இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ இங்க மீனாவையும் முத்துவையும் கண்டபடி கேள்வி கேட்க இங்க பாட்டிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. உடனே சொல்றாங்க எங்க விஜயா பார்த்து, போதும் நிறுத்து விஜயா, உன்னோட பழக்கத்தை எல்லாம் எதுக்கு மீனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க? மீனா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ சொல்றதுனால நான் அவகிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்பேன்னு மட்டும் நினைக்காதன்னு எங்க விஜயாவை திட்டுறாங்க. அது இல்லத்த, அது எப்படி அப்புறம் கவரிங்கா மாறி இருக்குன்னு சொல்ல, அவ கழட்டி கொடுக்கும்போது பவுனா தான் இருந்திருக்கும், அவ கழுகில காதுல போட்டிருக்கும் போது பவுனு தானே, அது கவரிங்கா இருந்தா ஒருவேளை கருத்து போயிருக்கணும்ல, அவ மாச கணக்குல அதை கை காலத்துல தானே போட்டுட்டு இருந்தா, அதை ஓங்கிட்டு தானே கழட்டி கொடுத்தா, திரும்பவும் ஓங்கிட்டேந்து வாங்கும்போது தான் இது கவரிங்கா இருந்திருக்கு, அப்போ இடையில தானே ஏதோ மாறி இருக்கணும்னு சொல்ல, பாட்டி இப்ப சொன்னீங்கல்ல இதுதான் சரியான பாயிண்ட் அப்படின்னு இங்க முத்தும் சொல்றாங்க. நானே இந்த விஷயத்த பத்தி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், ஆனா நல்ல வேளை நீங்க கேட்டீங்க. நான் உங்களுக்காக ரெட்டை வடை செயின் எடுக்கிறதுக்காக மீனாவை கூட்டிட்டு இந்த நகையெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு அந்த செயினை பார்க்கலான்னு போனா அந்த கடையில நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் எங்க பாட்டிக்கிட்ட சொல்ல, ஓ அதுக்காக தான் நீங்க ரெண்டு பேருமே சோகமா இருந்துட்டு இருந்தீங்களா, இப்பதானே எனக்கு தெரியுது, நல்ல வேளை நீ சொன்ன அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய ஃப்ரெண்டை பாக்குறாங்க. இப்ப நீதான் விஜயா உண்மையை சொல்லணும், இதெல்லாம் எப்படி கவரிங்கா மாறுனுச்சுன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். இவ்வளவு நாளா இந்த நகை உன் கையில தானே இருந்தது, நீ தானே வச்சிருந்த, இப்ப நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? தவறு எல்லாத்தையும் உன் மேல வச்சுட்டு இப்ப மீனா மேல பழிய தூக்கி போடும் போதே தெரியுது உன்கிட்ட தான் தப்பு இருக்குன்றது தெள்ள தெளிவா தெரியுதுன்னு சொல்ல எங்க அண்ணாமலை விஜயாவை முறைச்சு பார்க்க அப்படியே விஜயோட முகமெல்லாம் மாறுது, தயங்கி போய் நிக்கிறாங்க, படபடத்து நின்னுட்டு இருக்காங்க. இதை எங்க வடிவுக்கரசியும் அவங்க ஃப்ரெண்டு கே ஆர் விஜயாவும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னத்த நான் உங்க மருமக, நீங்க என்னை நம்ப மாட்டீங்க, எனக்கு இவளை பத்தி நல்லா தெரியும், இவ குடும்பத்தை நான் எப்போதுமே இலக்காரமா பேசுறேன் அப்படின்றதுக்காக தான் இவ இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருந்திருக்கணும், அதுதான் அது எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்றாங்க எங்க விஜயா. இதை கேட்டு எங்க பாட்டியன் கோவப்பட, எங்கடி வச்ச, முதல்ல உங்க அம்மாவை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு உங்க அம்மா மூலமா எங்க பாட்டிக்கு ஒரு மோதிரம் வாங்கி போட சொல்லியிருக்க, அப்படி இதுக்கெல்லாம் பணம் எதுன்னு பார்த்தா இந்த நகையை வித்து தான் நீ எல்லாமே செஞ்சிருக்க அப்படித்தானே அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா எதுவுமே தெரியாதது போல எங்க மனோஜ் நின்னுட்டு இருக்க ரோஹிணி சொல்றாங்க, மீனா இப்படி எல்லாம் அங்க செய்வாங்கன்னு கேட்க, அவ செஞ்சாலும் செய்வா, நீ அவளெல்லாம் நம்பாத அப்படின்னு இங்க மனோஜ் ரோஹிணிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சரியா பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல இங்க ரவி வராங்க. போதும் நிறுத்துங்கம்மா, அண்ணி எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, நீ என்னடா புதுசா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர, இவ பண்ற தப்ப எடுத்து கேட்கலன்னா திரும்ப திரும்ப இந்த வீட்டுல இருக்க நகை எல்லாத்தையும் கொண்டு போய் வித்துட்டு அதுக்கப்புறமா அதே போல கவரிங் நகையை கொண்டு வந்து வச்சிருவான், அதுக்கப்புறம் நம்மளை கேள்வி கேட்க யாருமே இல்லைன்ற ஒரு மெத மெதப்புல தான் இவ நடந்துகிட்டு இருப்பான், இப்பவே எதுவா இருந்தாலும் கேட்கணும், அதுவும் நாலு பேர் முன்னிலையில வச்சு கேட்டாதான் இவளுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி நீங்க கேள்வி கேட்கறதா இருந்தா மனோஜ் இல்லப்பா கேட்கணும், எதுக்காக மீனா அண்ணியை பிடிச்சி கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்ல இங்க இங்க ரொம்பவே கோபத்தோட இருந்த முத்து ரவி சொல்றதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியா நின்றுட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற ரவி அப்படின்னு கேட்க, இங்க இந்த ஃபங்க்ஷன்ல இவ்வளவு நேரமா பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அம்மா இங்க மீனா அண்ணியை நிக்க வச்சு எல்லாரும் முன்னாடி கேள்வி கேட்கும்போது நானும் இதை பத்தி பேசாம இருக்கிறது ரொம்ப தப்புன்னு தோணுது, அதனாலதான் கேட்கறேன்னு சொல்ல, என்ன ரவி சொல்றேன்னு எங்க ஸ்ருதியும் கேட்கறாங்க. டேய் மனோஜ் உண்மையை சொல்லுடா, இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போனது நீ தானே அப்படின்னு கேட்குறாங்க. டேய் எதுக்குடா என்னைய தேவையில்லாம இந்த பிரச்சனையில இழுக்கிற, நான் எனக்கும் இந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த நகை எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது இங்க ரோஹிணி, என்ன ரவி என்னைக்குமே உங்க அண்ணனுக்கு இந்த வீட்டில் நீங்க மட்டும்தான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருப்பீங்க, இப்போ நீங்க என்னடானா பழிய தூக்கி இவர் மேல போடுறீங்க, மீனா நகை மேல இவர் எதுக்கு கையை வைக்கணும், அவருக்கு அப்படிப்பட்ட எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரவி, போதும் அண்ணி நிறுத்துங்க, நீங்க மனோஜுக்கு இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி பேசினதெல்லாம் போதும், அவரை பத்தி தெரிஞ்சிருந்தோம் இன்னமும் அவர் பக்கம் நின்று பேசுறீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க ரோஹிணி அதிர்ச்சியாகி ரவியை பாக்குறாங்க. இது நாள் வரைக்கும் ரவி இந்த வீட்டுல இப்படி நடந்துகிட்டது கிடையாது, இன்னைக்கு என்னாச்சுன்ற மாதிரி புரியாத மாதிரி குழப்பத்துல நிக்க இங்க மனோஜ் பயந்து போய் நிக்கிறாங்க. ஒருவேளை ரவிக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சா, அதனாலதான் அவன் இப்படி பேசுறானான்ற மாதிரியான குழப்பத்துல நிக்க இங்க விஜயாவும் தானும் இந்த விஷயத்துல மாட்டிப்போமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் ரவி கேக்குறாங்க, உண்மையை சொல்லுடா மனோஜ், நீதானே அண்ணியோட நகையை கொண்டு வித்த அப்படின்னு சொல்லி கேட்க, நீயே உண்மையை சொல்லிடுறியா இல்ல அதையும் ஆதாரத்தோட இங்க நிரூபிக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க முத்து, அண்ணாமலைன்னு பாட்டின்னு எல்லாருமே ரவியை பார்த்து என்னதான் சொல்ல வர, அதை தெளிவா சொல்ல, ஏன் இப்படி யாருக்கும் புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுறாங்க. இதை உடனே கேட்டுக்கிட்டு இருந்த ரவி, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த நகையை எடுத்துட்டு போய் வித்ததே மனோஜ் தான் அப்படின்னு சொல்ல இங்க ரொம்ப கோவத்தோட இருக்கிற முத்து அடிக்கிறதுக்காக போக இதை பார்த்து அண்ணாமலை தடுத்து நிறுத்துறாங்க. போதும் முத்து, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டு இங்க மனோஜ் பக்கத்துல போய் மனோஜுக்கு நாலு அறையும் விடுறாங்க. உண்மையை சொல்லுடா, இந்த நகையை எப்போ நீ பீரோல இருந்து எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லப்பான்னு சொல்லிட்டு இங்க கண் அப்படியே கலக்கத்தோட நிக்கிறாங்க. இங்க ரோஹிணிக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது, ஏதோ ஒரு தப்பு இவர் மேல இருக்கிறதுனாலதான் மனோஜ் இப்படி வே வேர்க்க விறுவிறுக்க நின்றுட்டு இருந்திருக்காரு அப்படின்றதையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்குள்ள இங்க மனோஜ் எல்லா விஷயத்தையும் அண்ணாமலைகிட்ட சொல்ல இதை அண்ணாமலை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இது அம்மா தான்ப்பா எடுத்து கொடுத்தாங்க, நான் திருடெல்லாம் இல்லப்பா என்ன சொல்லிடுறாங்க. எல்லாம் என்ன மனுஷனே தெரியல விஜயா, அதுவும் மீனா உன்கிட்ட நகையை கொடுத்தா அவளோட நகையை நீ உன் பையனுக்காக எடுத்து செலவு பண்ணிருக்க, அந்த நகையை வித்தது உன் பையன், ஆனா பழைய தூக்கி போடுறது மீனா மேல. இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலான்னு தானே நினைச்சேன், ஆனா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, இங்க நடக்கிறதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருந்திருப்பார், அதனாலதான் இப்படி ரவி மூலமா எல்லா விஷயத்தையும் இப்ப எல்லார் முன்னாடி போட்டு உடைக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா வந்து, இல்லை இல்லைங்க மனோஜுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனாலதான் நகையை நான் அடகு தாங்க வைக்க சொன்னேன், அவன் தாங்க வித்துட்டு வந்துட்டான்னு சொல்ல, அவனுக்கு பிரச்சனை அப்படின்னா அது அவனோட முட்டாள்தனத்தால வந்த பிரச்சனை. அப்படியே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னா ஒன்று நீ ரோஹிணிட்ட சொல்லியிருக்கணும், அப்படி இல்லையா நீ உன்னோட நகையை அடகு வைக்க கொடுத்துருக்கணும். இப்படி எதுக்காக நீ மீனோட நகையை எடுத்து அடகு வைக்க கொடுக்குற? இந்த வீட்டோட பத்திரத்தை அடகு வைக்க அடமானம் வச்சுட்டு அதில் வர்ற பணத்தை ரூம் கட்ட கேட்கறதுக்கே உன்னால் கொடுக்க முடியல, ஆனால் அவளோட நகையை எடுத்து மட்டும் நீ தாராளமாக அடகு வைக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட மீனாவும் உடனே சொல்கிறாங்க, அப்போ இவ்வளோ நேரமாக எங்கள் அம்மாவையும் என் குடும்பத்தையும் இழுத்து வச்சு பேசினது எல்லாமே உங்களையே நீங்கள் திட்டிக்கிட்ட மாதிரி தான் அத்தை. என்னை இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டீங்க, உங்கள் மேலே எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு இப்போ அதே கேள்வியை நான் உங்களை திருப்பி கேட்கவான்ற மாதிரி மீனாவும் கேள்வி கேட்குறாங்க. கூடவே நிற்கிற சந்திராவும் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சம்மந்தின்னு காரி துப்பாத குறையா பேச இங்கே சுதா சொல்கிறாங்க, ஸ்ருதி நீ இனிமேல் இந்த வீட்டில் பத்திரமா இருமா, உன்னோட நகையெல்லாம் பத்திரமா லாக்கரில் கொண்டு வச்சுக்கோ, அப்படி இல்லைன்னா அது இன்னும் பிரச்சனையாகும், அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் அவமானப்படுத்தாத குறையா பேசிடுறாங்க. இங்கே உடனே பாட்டி கேட்குறாங்க, ஏ விஜயா இவ்வளோதையும் செஞ்சுட்டு உன் மேலே தப்பே இல்லாத மாதிரி இவ்வளோ பெரிய நாடகத்தை போட்டே எப்பப்பா அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டியை கேள்வி கேட்க விஜய் எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருந்துகிட்டு இவ்வளோ பெரிய திருடனா இருந்திருக்கான், இவனை என்னப்பா பண்றதுன்னு எங்க முத்து கோவப்பட இங்க ரோஹிணியை பார்த்து மீனா கேட்குறாங்க, ஏ ரோஹிணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் இவரை என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க, இப்ப பேசுங்க ரோஹிணி அப்படின்னு கேட்க எங்க ரோஹிணி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த மனோஜால தான். என் புருஷனுக்கோ எனக்கோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நாங்களே சமாளிச்சுக்கிற அளவுக்கு எங்க உடம்புல தெம்போ தைரியம் எல்லாமே இருக்கு. ஆனா மனோஜால அப்படி எதுவுமே செய்ய முடியாதே, என்ன பிரச்சனை வந்தாலும் இங்க அம்மா அம்மான்னு அம்மா கிட்ட ஓடி வந்து நிக்கிறாரு. அவங்களும் இங்க யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்காம யாருக்கும் தெரியாம எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. முதல்ல வீட்டு பத்திரத்தை யாருக்கும் தெரியாம அடமானம் வச்சாங்க, இப்போ எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம ஏன் மாமாவுக்கே தெரியாம என்னோட நகையை எடுத்து வித்துட்டு வந்து நின்னுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா ரோஹிணின்னு எங்க மீனாவும் கேள்வி கேட்குறாங்க. இங்க ஸ்ருதியும் பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ரவிகிட்ட கேட்குறாங்க, ஸ்ருதி ஆமா ரவி இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும், அதுவும் மனோஜ் வந்துட்டு நகையை அடகு வைக்காம அதை வித்துட்டாருன்ற விஷயத்த நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்க ரவியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனோஜோட ஃபோன் என்னோட ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லி மனோஜோட ஃபோனை வாங்கி தான் நான் எல்லா வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க அதுலேருந்து எல்லா வீடியோஸும் மனோஜோட ஃபோனை வாங்கி தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் மனோஜோட ஃபோனில் வீடியோவெல்லாம் நான் திருப்பி ப்ளே பண்ணி பார்க்கும்போது இந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அது அன்னி கை கழுத்தில் போட்டிருக்க நகையோட ஃபோட்டோ. அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை ஃபோட்டோ எடுத்திருப்பான் போல். அதில் அந்த கடையோட சீட்டும் அந்த நகைக்கும் கீழே இருந்திருக்கு. அதில் அந்த நம்பர் இருந்ததை பார்த்து தான் நம்பருக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சுது, இங்கே மனோஜ் வந்துட்டு இந்த மாதிரி எல்லா நகையும் விற்றுட்டான். அதுவும் இல்லாமல் அந்த நகையை அவங்களுக்கு அனுப்பி வச்சு நான் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க உண்மையை சொன்னாங்க. இந்த நகையை விற்க வந்தார், அடகு விற்க தான் வந்தார், ஆனால் கடைசியில் விற்றுட்டாரு, இந்த நகையெல்லாம் உருக்கிட்டோன்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சது. இப்போ வேற உங்கள் அம்மா வந்ததும் வராததுமா மீனா அண்ணிக்கிட்ட நீங்கள் கழுத்தில் கையில் போட்டிருக்கிறது எல்லாமே கவரிங் நகை தானேன்னு சொல்லி கேட்டதும் எனக்கு சந்தேகம் உறுதியாயிடுச்சு. சரி ஃபங்க்ஷன் முடியட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு இருந்தா எங்கள் பாட்டியோட ஃப்ரெண்டும் இப்படி நேரடியாக கேட்பாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல. நல்ல வேளை ஃபங்க்ஷனும் முடிஞ்சுது, இப்போ உண்மையும் வெளியில வந்துச்சுன்னு சொல்ல இதை இதை கேட்ட எங்கள் ரோஹிணி முத்து அண்ணாமலைன்னு எல்லாரும் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க.
அண்ணாமலைக்கு தான் இங்கே என்ன பேசுறது என்ன முடிவெடுக்கிறதுன்னு கூட தெரியல. ஆனால் எங்கள் முத்து பயங்கர கோபத்தில் இருக்க, உனக்கு உன் பிரச்சனைனா உன் பொண்டாட்டி நகையை வாங்கி அடகு வை, இல்லை வித்து தொலை, அதை விட்டுட்டு எதுக்குடா மீனாவோட நகையை எடுத்து அடகு வச்ச, இப்போ எங்கள் மீனாவோட நகை வேணும், அப்படி இல்லையா அந்த நகையை வித்து இல்லை அந்த பணத்தையாவது திருப்பி கொடுன்னு சொல்லி பிரச்சனை நடக்குது. எங்கள் பாட்டி வந்துட்டு என் பிறந்த நாள் அதுவுமா இவ்வளோ பெரிய பிரச்சனை போகணுமா என்ற ஒரு கவலையில் நின்றுட்டுருக்க எங்கள் அண்ணாமலை பாட்டியை பார்க்குறாங்க. அதே நேரம் எங்கள் முத்துவும் பாட்டியை பார்க்க, பாட்டி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, இந்த பிரச்சனையை நாங்கள் அப்புறம் பார்த்துக்குறோம், முதல்ல வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே கதையை மாற்றுறாங்க. அதே போல் எங்கள் பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு நின்றுட்டுருக்க, நீங்களும் வாங்க பாட்டிமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்களுக்காக எங்களை தேடி நீ அலைஞ்சு திரிஞ்சு காலையிலேருந்து கஷ்டப்பட்டிருக்க, முதல்ல நீ போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் எல்லாரையும் இவங்களை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு இங்கே வந்து மனோஜை பார்த்து, டேய் ஓடுகாலி பயலே, இங்கே பாரு, என் பொண்டாட்டியோட நகை திரும்பி எனக்கு கைக்கு வரல, அப்புறம் நடக்கிறதே வேற, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் சரியான நேரத்தில் எல்லா உண்மையும் வெளியில் வந்துருச்சுல்ல, இனிமே நீ என்கிட்ட சிக்குனடா, மற்றவங்க முன்னாடி உன்னை அடிக்கக்கூடாதுன்னு அப்பா நினைக்கிறாரு, அதுக்காக மட்டும்தான் நான் அமைதியாக போகிறேன், இல்லைன்னா இந்நேரம் நீ என்கிட்ட கையில் சிக்கியிருந்த சின்ன பின்ன மாயிருப்படான்னு சொல்ல இங்கே ரோஹிணி பயங்கர ஒரு டென்ஷனோட பார்த்துட்டு இருக்காங்க. கூடவே நிற்கிற விஜயாவும், இவனுக்கு நீங்கள் கூட்டு கலவாணியாக இருந்து செயல்பட்டு இருக்கீங்களே இந்த வீட்டில், இனிமேல் இந்த வீட்டில் உங்கள் கைக்கு எதுவுமே வராதபடி நான் செய்கிறேன், இப்போது அவங்களெல்லாம் கொண்டு வீட்டில் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி இங்கே மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே பாட்டி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து பாட்டியும் சாப்பிட்டுட்டு வர இங்கே அதாவது பாட்டியோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே மீனாவை பார்த்துட்டு கிளம்புறமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிட்ட வராங்க மீனா பக்கத்தில். மீனா பக்கத்தில் வர்றவங்க மீனாட்ட சொல்கிறாங்க, நீ தான் இந்த வீட்டுக்கு வந்த முதல் மகாலட்சுமின்னு எங்கள் நாச்சியா வந்ததுலேருந்து உன்னோட புராணத்தை பற்றி மட்டும்தான் எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, அதே போலதாம்மா நீயும் இருக்கிற, இந்த வீட்டில் பணக்காரவங்களுக்கு ஒரு மரியாதை, ஏழைக்கு ஒரு மரியாதைன்னு இந்த வீட்டில் மட்டும் இல்லை பல குடும்பத்தில் பல வீடுகளில் இது போல சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் உதாரணமாக இருக்கணும்னா நீங்கள் முன்னேறி வரணும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா முத்துவை பார்க்கும்போதே தெரியுது, காலையிலேருந்து முத்து எங்களுக்காக தேடி அலைஞ்சி எங்களை கண்டுபிடிச்சி அவங்க பாட்டிக்காக எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்படிப்பட்ட பையனுக்கு நீயும் ஒரு நல்ல பொண்ணாக தான் இருந்துட்டுருக்க, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் முன்னேறி வருவீங்கன்னு சொல்ல இங்கே விஜயா தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. விஜயாவை பார்க்குறாங்க. விஜயாவுக்கு தலைகுனிவு தான் ஏற்படுத்துது அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும். உடனே எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் தான் கழுத்தில் கடந்த ஒரு செயினை எடுத்து இங்கே மீனா கழுத்தில் போட்டு விட மீனாவும் அதை எதிர்பார்க்கல. எதுக்கு பாட்டிமா இதெல்லாம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தாம்மா போட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, இதில் பாட்டிமா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மீனா. எங்கள் முத்துவும் ஐயோ வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இது என்னுடைய மீனாவோட குணத்துக்கும் உன்னோட குணத்துக்கும் நான் கொடுக்குற ஒரு சின்ன பரிசு தான், ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் இதை விட பெரிய அளவில் முன்னேறி வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே முத்துவோட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
எங்கள் நாச்சியாவை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க, உங்ககிட்ட தான் இப்போ ஃபோன் இருக்குல்ல, இனிமேல் நம்ம எப்போதுமே வீடியோ கால் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல எங்கள் நாச்சியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மூணு பேரையும் கட்டி பிடிச்சி வழி அனுப்ப இங்கே முத்து வந்துட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு அவங்க வெளியில் போக எங்கள் மீனா கழுத்தில் கிடக்கிற தங்க செயினையே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க விஜயா. என்ன விஜயா, இந்த நகையை எப்படா ஆட்டையை போட்டு எப்போ விண்டி வித்துட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, இனிமேல் மீனாவோட நகை எதிலாவது கையை வச்சனா அதுக்கப்புறம் உனக்கு கையே இருக்காது, வெட்டி விடுவேன் அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா பார்த்து அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னடா மனோஜ் என்ன நினச்சிட்டு இருக்கா, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்ததுனால தான் அவங்க முன்னாடி உன்னை எதுவுமே என்னால் பேச முடியலை, இப்போ தான் எல்லாரும் போயாச்சுல, இதுக்கப்புறம் இருக்கு முத்துவும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் தான் உனக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு நாங்கள் பேசி தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி, என்னம்மா ரோஹிணி உனக்கு இந்த விஷயம் தெரியுமா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, இல்லை பாட்டி சத்தியமாக எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே தெரியாது, இவங்க என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லலைன்னு சொல்ல, நீ யார்கிட்டயுமே எந்த விஷயத்தையுமே சொல்ல போகிறதில்ல விஜயா, கடைசி வரைக்கும் உன்னால இந்த குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு கடைசியில் எல்லாரும் இங்கே அண்ணாமலை சொல்கிற மாதிரி தனித்தனியாக போக போகிறாங்க, அன்னைக்கு தான் நீ எல்லாத்தையும் பற்றி உணர்ந்து திருந்துவியா இல்லை அப்பயும் இப்படி தான் இருப்பியான்றது எனக்கு தெரியலைன்னு எங்கள் பாட்டி திட்டிட்டு போக இங்கே விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி, தலைகுனிவு, அதே நேரம் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டுட்டோமோன்ற ஒரு கவலையில் நின்றுட்டு இருக்காங்க.